வணக்க நம்பர்களே வணக்கே நான் எப்படி கிளாமானா பார்க்க போறேன்னா ஈச்சன் வெட்டி சாப்பிட வந்துருக்கேன் ஈச்சன் கிழங்கு வெட்டுவான் போய் எல்லாரும் சாப்பிட்ருக்கு வந்துருங்க பூசா பார்த்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்களை போய் கிழங்கு வெட்டுவோம் கிழங்குன்னு பின்னாடி இருக்குது ஃபுல்லா கேட்க மாதிரி ஆயுதம் ஆயுதம் ரெண்டாயிரம் ரூபா கொண்டு போகிறேன் சேஃப்டிக்கா அதனால ஈச்சன் தூர்வேன் ஈச்சங்கிங்கன்னா வெட்டியும் நினைக்கிறீங்க இது ஃபுல்லாக கொஞ்ச நாள்ல சுத்தம் பண்ணிடுவாங்க ஈச்சன் கிழங்கு அந்த ஃபுல்லாக இங்கே யாரு சொல்லுண்ணா யார் நம்பர்களை ஃபுல்லாக ஈச்சங்கலங்க ஃபுல்லாக நோண்டி நோண்டி போட்டுருப்பாங்க என்ன கொஞ்சம் நாளில் ஈச்சங்கலங்க ஃபுல்லாக இப்போல்லாம் நோண்டி இருப்பாங்க ஏன்னா கரை கரை கட்டுறதுனால நோய் வாங்க நம்பர்ல யாரையா நம்மள ஈச்சங்கலங்க வெட்டுறோம் யாரையும் தப்பாக நினைச்சிடக்கூடாது ஏன்டா ஈச்சங்கலங்க வெட்டுறீங்கன்னு ஃபுல்லாக இங்கே பார்த்தாலும் தீ நிறைய வெட்டி போட்டுருப்பாங்க கரை போடுறதுனால சுத்தம் பண்ணி போடுறாங்க வெட்ட முடியுமா பாதி பா பாதி பண்ணுல கடா பா பார்ப்போம் முயற்சி பண்ணி பார்ப்போம் அங்கிட்ட கிட்ட சுற்றி பார்த்தா ஒன்றுமே ஒரு தூட வெட்டமா இல்லை இது கொஞ்சம் வெற்றமா இருக்கு இதை வெட்ட முடியுமான்னு தெரியலை பார்ப்போம் வாங்கி வெட்ட முடியுமான்னு தெரியல வெட்டான் வெட்டி நீ கிழங்கு சாப்பிட்டே ஆகின நீதான் அந்த கிழங்கு சாப்பிட்டுக்காலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க நம்பர்கள் இதெல்லாம் கிடைக்காத கிழங்கு கிராமத்தில் நல்லா ஈஸியாக கிடைக்கும் ஆமாம் நீங்கள் வந்து கிழங்கை வெட்டோம்னு உங்கள் ஊருக்குலாம் என்னாச்சு விற்பா எதில் நம்மளோட ஈச்சன் கிழங்கு வந்து விற்பா இப்போதான் விற்க விற்கிறதில்ல ஏன்னா விற்றாங்கன்னா மறக்காமல் சாப்பிடுங்க நம்பர்களே என்னடா கிழங்கை வெட்டிக்கிட்டியா அது என்ன கூட கொடுத்தேன் மேலே

அம்மா கிழங்கு இந்த கிழங்குலாம் சாப்பிட்ற மாதிராச்சு ஆ ஈஸியாக இருக்கா வெட்றதுக்கு ஓய் மெட்ரோக்கு நல்லா ஈஸியாக இருக்கா ஈஸியாக இருக்கா ஆ கஷ்டமாக இருக்கா உனக்கே கஷ்டம்ண்ணா நானும் கொஞ்சம் கொஞ்சம் மனுஷன் தான் வேடா இல்லை நீ மனுசில்லைங்க நாங்களே அப்போ நான் மனுஷன்

ஆனால் பூனை நான் வைக்கலை கீழே வார்த்தைங்க யாருங்க கொட்டை கிடக்கு நான் முளைக்கல அந்த கொட்டைகள் நீமே தான் மழை நீமே தான் முளைக்கும் இப்படிதான் மாசீசன் வச்சு வெட்டு அவள என்ன அவ்வளோதானே அவ்வளோதான் நீ அவ்வளவு அவ்வளோ வெட்டுனியாக்கு வாழப்பா வெட்டம் இல்லையா அப்புறம் என்ன கம்கியா வெட்டுங்க சார் ஆள் நெருக்கி வெட்டிக்கல கொஞ்சம் சின்ன தூரம் தானே வெட்டு மண்ணுக்குண்ணா வெட்டு பிடிக்க மாட்டேங்குதா நீ வெட்டணு நீ கிழங்கு வெட்டி கொடுக்க மாட்டேன் இந்த கிழங்குல அப்படியே மண்ணை போட்டு அப்பி கொண்டாங்க கொடுக்க போறேன் அவங்கள்ட்ட அதே பண்ண போறேன்டா வெட்ட மாட்டியா அந்த கிழங்கு கிழங்கு வெட்டி தாளத்துக்கு அப்படியே கிழங்குல கொஞ்சம் ஒரு லிட்டர் மண்ணை மண்ணை ஒரு ஒரு முட்டை மண்ணை போட்டு கிழங்குல அப்படியே வெட்டி கொடுக்க போகிறேன் ஐயாரு கிழங்குன்னா வெட்டி கிழங்கு போய் வீணாக போகிறா டே கிழங்குலாம் வெட்டி எழுதுறாங்க கிழங்கு போய் வீணாக்கிட்டேன் இது கிழங்குடாது கிழங்கு வந்து ஏன் மது இதுதான் கிழங்கு இந்த கிழங்கு போய் வீணாக்கிட்டேன் என்ன பண்ணுறதுங்க ஈப்பா இருக்கிறா என்ன வெளில கிழங்கு உரிக்க மாட்டாப்ப மண்ணுக்குள்ளே வச்சு உரிச்சிருவேன் இன்னும் நல்ல லொக்கேஷன் நல்ல லொக்கேஷன் வேறு லெவல் கிளைமேட் வேறு லெவலு கிளைமேட் இல்லை வேணா கிளைமேட்டு வேற லெவல் என்னது வந்து பெரிய தூரில் வெட்ட நம்ம சின்ன இருக்க சின்னத்துறை பார்த்தே வெட்டுறான் ஏன்னா இருந்தாலும் பெரிய துரையும் பிடிங்கி போட்டுருவாங்க கம்மா சுத்தம் பண்ணுவோம் சொல்லி நான் பெரிய தூர் வட்டத்தில் சின்ன தூரை மட்டும் வெட்டுறான் பெரிய தூரை வந்து அவள் சேசி பார்த்து பிடிங்கி போட்டப்பறம் அந்த அப்படியே தூக்கிட்டு போய் வெட்டிட்டுருவான் கஷ்டப்படாமல் ம் கஷ்டப்படாமல் அப்படியே போன்ட்டு ரெண்டு வருட்டணும்ல அன்னைக்கு நல்ல ஆசை நல்லா சாப்பிட்டான் அண்ணா அன்னைக்கு ஓய்

பார்த்தேன் கஷ்டப்பட்டு ஒன்று வெட்டி விற்கமா நான் இன்னும் போய் அங்கே வெட்டுவோம் வாங்க போவோம் அழகாக கிழங்கு வெட்டிவிட்டான் கிழங்கு வெட்டியாச்சு நம்பளே அந்த கிழங்கு இன்னைக்கு சாப்பிட போகிறோம் வாங்க நம்பர்களை எல்லோரும் சாப்பிடலாம் எல்லாம் சாப்பிட்லாம் வாங்க போமா எங்கேயே போய் நான் பண்ண வைக்க மாட்டேன் வாங்க நம்பர்கள் புரிச்ச போடாத மாட்டேங்கிறேன் நீங்கள் இருக்கும்போது போது எனக்கு என்ன கவலை ஏ எவ்வளோ என்ன என்ன

நம்மளுக்கு இதெல்லாம் உரிச்சி பழக்கம் தான் பண்ணிக்கிறேன் இதை வந்து நல்லா உரிப்பேன் உரிக்கிறதில்ல ஃபேமஸ் வந்து நீங்கள் தான் எங்கள் யாருக்காச்சும் உரிக்கணுமா சொல்லுங்கள் வந்து உரிச்சு உரிப்போப்பில்ல தேங்காய்லாம் நல்லா உரிப்பாப்பில் தேங்காய் இப்போ இப்போ நல்லா தேங்காய்லாம் நல்லா உரிப்பாப்பில்ல ஆமாம் யாரு நம்ம கையிலே உரிக்க யார் வச்சிங்களா பயப்பட மாட்டாப்புல கையிலே உரிப்பாப்பில் கிழங்கு பாதி கிழங்கு நான் கிழங்கு கிழங்கா இருக்குது

டக்கு போய் நீ சாப்பிட சாப்பிடாம விடப்படாது சின்ன ரொம்ப பெரிய கிழங்கு கட்டாம இருந்தான் சின்ன கிழங்கு தான் வச்சிருக்கான் அது இல்லை சமயம் இப்போ என்னமோ என்ன கரைச்சி பாரு என்ன என்ன முதுக்கான என்ன முதுக்கான பாரு நம்மளை உரிச்சு உரிச்சு இந்த இதை உத்தமனம் கொடுக்குறேன் கிழங்கு கொடுக்காம கிழங்கு போகலன்னா கிழங்கு கிழங்கு கிழங்குக்கு உள்ளே ஓடும்பலருந்தா எத்தனை கண்புடு அதான் இருக்குது கிழங்கு ஏழாம் இதே கிழங்கு எப்போ இருக்குது பார்த்துக்குங்க நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் இன்னைக்கு இன்னும் நல்லா வச்சு இன்னைக்கு வேறு லெவலில் சாப்பிட்றான் உங்கள் பக்கமாக இது சாப்பிடுங்க இல்லை அப்படி அப்படி கிடைக்கலன்னா இந்த கடையில் வச்சு வச்சு விற்பாக அப்படிங்கிடைக்கலாம் எங்கள் ஊருக்கு கண்டிப்பாக வாங்க நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஈச்சனங்க நல்லா வெட்டி ஃப்ரீயாகி தர்றான் இதில் மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது நான் என்னென்னு நம்மளுக்கு தெரியாது அப்போ என்ன சொல்கிறேன்னு கேட்கப்படாது சொல்லுவாங்க மடத்தக்கமே இருக்குண்ணா அதை கேட்டு நாங்கள் சொல்கிறோம் என்ன கணக்கே இது கிழங்கா கிளங்கு இவ்வளோதான் இவ்வளோதான் பெரிய வெட்ட சின்னது தூரத்தை வெட்டினா பெருத்தூர் வெட்ட சொல்லி வெட்ட முடியாது வெட்ட முடியல பெருந்து வெட்டினா கிழங்கு நிறைய இருக்கேன் வாங்க இதுல தோல் தான் இப்போ கிழக்கு தேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் சலசலும் இருக்கேன் இந்த கலந்து சரியான இனிப்பு இன்னொரு நட்டலாம் எத்தனை நம்ம மக்களை இந்த வீடியோ இந்த வீடியோ மறக்காம அவங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க அடுத்து என்ன வீடியோ பண்ணலாம்னு அதுக்கும் கமெண்ட் பண்ணியிருக்கேன் ஆமாம் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருக்காங்க அப்படியே பண்ணுங்கள் மக்களை ஆமாம் நம்ம சேனலை பற்றி சொல்லணும்னா நம்ம சேனலில் வந்து கிராமத்தில் இப்படிலாம் நாங்கள் உணவு முறை பயன்படுத்துகிறோம் நமக்கு மீன் பிடிக்கிறது ரத்தத்தை பிடிக்கிறது இந்த மாதிரி வீடியோ வந்து நம்ம சேனலில் ரெகுலர் அப்லோட் பண்ணுவோம் நம்ம சேனல் மட்டும் பிடிச்சிருந்தால் மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அடுத்து ஒரு சூப்பராக நல்ல இப்போ பாய் ஃபிரான்ஸ் பாய் இந்த வீட்டு கிளம்புறோம்